வீட்டு வாசலில் இந்த பொருட்களை வைக்கவே வைக்காதீங்க. வச்சா அவ்வளவுதான். வாஸ்து சாஸ்திரங்களின்படி வீட்டின் வாஸ்து சரியாக இருந்தால் வீட்டினுள் எப்போதும் நேர்மறை ஆற்றல் இருக்கும். ஆனால் வாஸ்துவில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் வீட்டில் பிரச்சனைகள், செய்யும் வேலைகளில் தடைகள் மற்றும் வீட்டில் இருப்பவர்களுக்கு நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். வீட்டில் வைக்கும் பொருட்களை தவறான திசையில் வைப்பதால் எதிர்மறை ஆற்றல் எளிதில் வீட்டிற்குள் நுழைகிறது. வாஸ்து சாஸ்திரத்தில் வீட்டிற்குள் வைக்கும் பொருட்களை சரியான திசையில் வைக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. பொருட்களை சரியான திசையில் வைக்கும் வீடுகளில் லட்சுமி தேவி குடியிருப்பாள். பலர் தங்கள் வீடுகளின் முன் குப்பைகளை சேகரித்து வைத்து விடுகின்றனர். வீட்டின் முன் குப்பை கொட்டுவது வறுமையின் அடையாளம். வாசலுக்கு அருகில் குப்பைகள் வைக்கப்படும் வீடுகளில் லட்சுமி தேவி குடியிருப்பதில்லை. இந்த பழக்கத்தால் வீட்டில் அமைதியின்மை, நோய்கள், செல்வ இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. வாஸ்துபடி வீட்டின் பிரதான நுழைவாயில் எப்போதும் வீட்டின் முன்னிருக்கும் சாலையை விட உயரமாக இருக்க வேண்டும். வீட்டின் வாயில் சாலைக்கு கீழே இருந்தால் எதிர்மறை ஆற்றலின் தாக்கம் வீட்டினுள் இருக்கும். அத்தகைய வீடுகளில் எப்போதும் நோய்களும் சண்டைகளும் இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல வீட்டின் பிரதான நுழைவாயிலுக்கு நேராக முள் மரங்களை நடக்கூடாது. இது வாஸ்து சாஸ்திரத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. முள் செடிகள் உள்ள வீடுகளில் மகிழ்ச்சியும் வளமும் நிலைப்பதில்லை. பலர் தங்கள் வீட்டை அழகாக்குவதற்கு பல வகையான கற்கள் மற்றும் செங்கற்களை வீட்டிற்கு வெளியே வைத்திருப்பார்கள். வாஸ்துபடி வீட்டின் வெளியே கிடக்கும் கற்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தடுக்கின்றன. எனவே வீட்டிற்கு வெளியே கற்களை வைத்திருந்தால் அவற்றை உடனடியாக அகற்ற வேண்டும். வீடுகளுக்கு வெளியே அழுக்கு நீர் தேங்கும் இடங்களில் லட்சுமி தேவி குடியிருப்பதில்லை. வீட்டின் முன் அழுக்கு நீர் தேங்கினால் எதிர்மறை தன்மை அதிகரிக்கிறது. எனவே வீட்டிற்கு வெளியே அழுக்கு நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதன் காரணமாக வீட்டின் நிதி நிலைமை மோசமடைய வாய்ப்பு உள்ளது. வாஸ்து விதிப்படி வீட்டின் முன் மின்கம்பம் இருக்கக்கூடாது. வீட்டின் முன் மின்கம்பம் இருந்தால் வீட்டில் இருப்பவர்களுக்கு இடையே எப்போதும் சண்டை, வாக்குவாதம் ஏற்படும். என்ன நண்பர்களே, இப்போதே உங்கள் வீட்டின் வாஸ்துவை சரி செய்ய தயாரா? நன்றிகள் கோடி.